वन्दे शम्भुमुमापतिं सुरगुरुं वन्दे जगत्कारणम्। वन्दे पन्नगभूषणं मृगधरं वन्दे पशूनां पतिम्। वन्दे सूर्यशशाङ्कवह्निनयनं वन्दे मुकुन्दप्रियं वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम्। वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम्।
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய மகா சிவராத்திரியானது ஒரு அபூர்வ மகா சிவராத்திரியாகும். ஏனெனில் அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற 5 சிறப்பு யோக வேளைகளும் கூடி வருகிறது. விரதங்களிலே சிறந்தது மகா சிவராத்திரி விரதமாகும். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரியிலே விரதம் இருந்து கண் விழித்து சிவத்தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்திலே வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும். சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகமாகும். இந்த யோக நாளிலே ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேளை. இந்த நாளிலே செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. இந்த நட்சத்திரத்திலே எந்த நற்காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளிலே சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவக்கிரக தோஷங்களும் நீங்கிவிடும்.
5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளிலே சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். சித்த யோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்நாளிலே வணங்க வேண்டும். இதனால் தொடங்கப்படும் சுபகாரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளிலே ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும். இந்த மகா சிவராத்திரி நன்னாளிலே இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 12:30 மணி வரை உள்ள காலத்திலாவது சிவதரிசனம் செய்து வழிபட வேண்டும். 5 விசேஷ யோகங்கள் கூடும் நாள் என்பதால் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை வணங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும். சனீஸ்வரருக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்நாளில் வணங்க ஸ்ரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வரும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளிலே வருவதால் நந்தியம்பெருமான் வழிபாடு நலம் சேர்க்கும். சர்வார்த்தி சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளிலே குலதெய்வ வழிபாடு செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். மகா சிவராத்திரி நாளிலே இடர்கடையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் நீங்கும், வரவிருப்பவை நலமாக அமையும். சர்வ யோகங்களையும் அருளும் இந்த நாளிலே 4 கால பூஜைகளையும் கண்டு தரிசிப்பவர்களுக்கு இக பர இன்பங்கள் யாவும் வந்து சேரும். மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோராஸ்திர பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் அமையும். அவனருளாலே அவன்தாள் வணங்க வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.